على رسوله الأمين وآله وأصحابه أجمعين إلى يوم الدين. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بصير بما تعملون. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த ஒரு வாய்ப்பு, இந்த சந்திப்பு ஒரு வாய்ப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு காரணத்தை எங்களுக்கு சேர்த்து வைப்பாங்க. அல்லாஹ்வுக்காக சேர்த்து வைக்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு, பாக்கியம் தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, யார் அல்லாஹ்வுக்காக சேர்க்கிறாங்க, யார் அல்லாஹ்வுக்காக பிரிவாங்க, அவங்களுக்கு அர்ஷு கீழ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதோ மறுமை நாள் கொடுப்பாரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சந்திப்பு, எங்களுடைய சந்திப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏத்துவாயாக என்று துஆ செய்வோம், பிரார்த்தனை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்னும் சில நாட்கள் இருக்கு. ஒரு விருந்தாளி வரப்போறார். விருந்தாளி, ரம்ஜான் ஒரு விருந்தாளி. யார் அனுப்புறது விருந்தாளி? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்புறது விருந்தாளி. அவ அது எப்படிப்பட்ட விருந்தாளின்னா, எங்களுக்கு இந்த உலகம் மறுமை நாளுக்கும் வெற்றி தருவதற்கு போல, வெற்றி தருவதற்காக வர விருந்தாளி. It is a guest which will grant us success in this world and the hereafter. அப்படிப்பட்ட ஒரு விருந்தாளி. அது கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்புறது விருந்தாளி. இந்த விருந்தாளிக்கு நம்ம எப்படி வரவேற்பு, welcome செய்ய வேண்டியது இருக்கு, எப்படி அந்த விருந்தாளி வர முன்னாலே நம்ம எங்களுக்கு தயாரிப்பு செய்ய வேண்டியது இருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு விருந்தாளி வெளிநாட்டுல இருந்து, வெளியூர்ல இருந்து வர முன்னாலே நம்ம அதுக்கு ஏற்பாடு செய்வோம். அவங்க யார் ஏர்போர்ட் போய் ரிசீவ் பண்ணுவாங்க, எங்கே போய் தங்க வைப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு உணவு, அவங்களுக்கு அவங்களுடைய ஸ்டே எல்லாத்துக்கும் நம்ம ஏற்பாடு செஞ்சுட்டு போக முன்னாலே அந்த விருந்தாளி உங்களுக்கு திருப்தி பெற்று போகணும். அப்படிப்பட்ட எல்லா ஏற்பாடு நம்ம செய்யறோம். ஆனா இது எப்படிப்பட்ட விருந்தாளின்னா, போன இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட அந்த விருந்தாளி பரிந்துரை செய்வாங்க. எப்படிப்பட்ட பரிந்துரைன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நம்பிக்கையாளர் உனக்காக எனக்கு நல்லா முறையில பார்த்துட்டாரு, நீ அவனுக்கு மன்னிச்சிட்டு சொர்க்கத்தை தருவாயாக என்று துவா செஞ்சுட்டு போது போல இருந்தாரு. அப்படி ஆக்குவதற்காக தான் இந்த எங்களுக்கு கொடுத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாய்ப்பு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை, உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஜும்மா நேரத்துல ஒவ்வொரு படி ஏறுற நேரத்துல ஆமீன் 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 சொன்னாங்க. இது பற்றி ஹதீஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். அதுல ஒரு ஆமீன் எதுக்கு சொன்னாங்கன்னா, யார் ரமதான் மாதத்தை அவங்க கெடுத்து அவங்களுடைய பாவ மன்னிப்பு கிடைக்காம அந்த சென்று விட்டது, அப்படிப்பட்டவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சாபம் இறக்கட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்துல வந்து துவா செய்யற நேரத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஆமீன் சொன்னாங்க. அல்லாஹ் காப்பாற்றுவாயனாக. இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ரம்ஜான் இருக்கு, என்ன கேரண்டி அடுத்த வருஷம் நம் உயிரோடு இருப்போம்? ஏதோ கேரண்டி இருக்கா? சுத்தமா கேரண்டி இல்லை. சரி, அடுத்த வருடம் விடுங்க, இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? 12 நாள் இருக்கு, 11 நாள் இருக்கு. அது 10-12 நாள் கூட நம்ம இருக்க போறோம்னு எங்களுக்கு ஏதோ நம்பிக்கை இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை அவங்களுடைய சஹாபா கூட்டத்துல உட்கார்ந்த இடத்துல கேட்டாங்க, உங்களுக்கு இந்த உயிர் அல்லாஹ் கொடுத்திருக்காரு, அதை பற்றி உங்களுக்கு உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? What is your opinion? Life expectancy அது சொல்லுவோம். லைஃப் எக்ஸ்பெக்டன்சி தமிழ்ல எனக்கு சொல்ல முடியல. ஆனா நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? உங்க உயிர் அல்லாஹ் கொடுத்திருக்காரு, இது உயிர் பற்றி நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? அப்போ சஹாபாக்கு இந்த கேள்வி புரியல. திருப்பி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொன்னாங்க, நீங்க தான் சொல்லுங்க நாயகம், எங்களுக்கு புரியல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்ல நீங்க யோசிச்சுட்டு சொல்லுங்க. அப்போ ஒரு சஹாபி சொன்னார், நான் ஃபஜர் தொழுற நேரத்துல எனக்கு எதுவும் நம்பிக்கை இல்லை, ஜோஹர் தொழுகை எனக்கு கிடைக்கும்ட்டு. அதே போல இன்னொரு சஹாபி என்ன சொன்னாரு, நான் ஜோஹர் தொழுனா அசர் தொழுகை வரைக்கும் நான் உயிரோட இருப்பேன்னு தெரியாது. அதை பற்றி எல்லாமே சொன்னாங்க. அசர் படிச்சா மக்ரிப் வரைக்கும், மக்ரிப் படிச்சா இஷா வரைக்கும், இஷா படிச்சா ஃபஜர் வரைக்கும் நம்ம உயிரோட இருப்போம்னு தெரியாது. பின்ன நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி அந்த கேள்வி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு அவங்களுக்கு கேட்டாங்க, நீங்க தான் சொல்லுங்க, உங்களுடைய பதில் என்ன இந்த கேள்விக்கு? அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உயிர் அல்லாஹ் கொடுத்திருக்காரு, ஒரு பெரிய அமானிதம்.
இது மேலே எங்களுக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை, எப்போ எங்க உயிர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுக்க போறாருன்ட்டு. எந்த அளவுக்குன்னா, நீங்க ஒரு தொழுகை இன்னும் ஒரு தொழுகை வரைக்கும் நீங்க அதை பற்றி நம்பிக்கை இல்லை சொன்னீங்க. நான் உங்களுக்கு இந்த பதில் தரேன்ட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்க தொழ நேரத்துல ஒரு சலாம் சொல்லிட்டு இன்னொரு சலாம் நீங்க செய்வீங்கன்ட்டு உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு சலாம் தொழுகை முடிக்கிற நேரத்துல செய்வீங்க, இன்னொரு சலாம் உங்களுக்கு செய்ய முடியுமா, நீங்க உயிரோட இருப்பீங்களான்ட்டு உங்களுக்கு தெரியாது. அப்படியே இருக்க நிலைமை எங்களுது. சோ நம்ம 10 நாளோ 12 நாள் இருக்கு சொல்றோம், ஆனா அதுவும் எங்களுக்கு கிடைக்க போதா இல்லன்ட்டு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நம்ம கெஞ்சி கெஞ்சி பிரார்த்தனை செய்ய வேண்டியது இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 11 மாசம் வாழ்க்கை கொடுத்தார். இன்னும் சில நாள்ல இருந்து இந்த மாசம் வரப்போகுது, நம் ரம்ஜான் மாசம் வரப்போகுது. அல்லாஹ் கிட்ட நிறைய துவா செய்ய வேண்டியது இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளோ வாழ்க்கை திறந்திருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நாள் கொடுத்துரு, எங்களுக்கு ரம்ஜான் கொடுத்தா போதும், ஒரு சில நாள் தான் இருக்குன்ட்டு நம்ம கெஞ்சி கெஞ்சி அல்லாஹ் கிட்ட நிறைய பிரார்த்தனை செய்யணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம ரொம்ப திட்டம் போடுவோம், இது பண்ணுவோம் அது பண்ணுவோம்ட்டு. ஆனா எந்த விஷயத்துலயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, என்ன ஆக போகுது, அடுத்த நிமிடம் என்ன நடக்க போகுதுன்ட்டு எங்களுக்கு எல்லாமே எதுவும் தெரியாது. அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்வோம், ஒரு பாசிட்டிவ் நம்ம யோசிப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டாயமா எங்க துஆ ஏற்றுக்கொள்வான்னு நம்ம நம்பிக்கையும் அல்லாஹ் கிட்ட வைப்போம். இது வர முன்னாலே எங்களுக்கு எல்லாம் ஏற்பாடு முதல்ல செய்யணும், ஒரு திட்டம் போடணும், ப்ளூ பிரிண்ட், ரோட் மேப், ஒரு திட்டம் போடணும். எப்படி நம்ம இந்த மாசத்துக்கு எப்படி நம்ம யூஸ் பண்ண போறோம், ஒரு ஷெட்யூல் போடணும், ஒரு ஷெட்யூல் பிளான் போடணும். சஹர் நேரத்துல, ஏஞ்ச நேரத்துல ஒரு ரெண்டு ரக்காத் இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜுத் தொழுவோம், இன்ஷா அல்லாஹ் தொழுவோம். ஒரு நல்ல வாய்ப்பு. எப்படியோ 4 மணி, 3:45 மணி எஞ்சி தான் ஆகணும். அது கரெக்ட் டைம் தஹஜ்ஜுத் படிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம், 7 நிமிஷம், 8 நிமிஷம் தான் ஆகும் மேக்சிமம். அது விடாம நீங்க 30 நாள் கொஞ்சம் தயவு செய்து நான் என்ன சேர்த்து தான் சொல்றேன், நம்ம இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜுத் தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இந்த எல்லா இடத்துல கை தூக்கி துஆ செய்யுங்க. எங்களுக்காக துஆ செய்யுங்க, எங்க குடும்பத்துக்காக துஆ செய்யுங்க, உலக முஸ்லிம் எல்லாத்துக்காக துஆ செய்யுங்க, முஸ்லிம் இல்லாத சகோதரர்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிதாயத் தருவாயாக துஆ செய்யுங்க. முக்கியமா பலஸ்தீனோ காசா மக்களுக்காக கட்டாயமா துஆ செய்யுங்க.
எந்த நாட்டில கூட என்ன இப்போ நடக்க போகுது தெரியாது. எலெக்ஷன் வரப்போகுது, எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வரப்போகுது எங்களுக்கு தெரியாது. நம்பிக்கை இருக்கு, ஆமா இந்த ஆட்சி தான் வரும்ட்டு, ஆனா எதுவும் சொல்ல முடியாது. நிறைய இதுக்காக துவா செய்யணும், எங்களுக்காக துவா செய்யணும், உங்க குடும்பத்துக்காக நீங்க துவா செய்யுங்க. என்னன்னா உங்களுக்கு யோசனை வருது, எல்லாம் நல்ல விஷயத்துக்காக நிறைய துவா செய்யுங்க. செஹர் பண்ணிட்டு தூங்காதீங்க. அந்த நேரம் குர்ஆன் ஓத நேரம். أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. அந்த நேரத்துல குர்ஆன் ஓத நேரம். உங்களுக்கு வீட்டுல இருந்தா தூக்கம் வரும்னா பள்ளிவாசலுக்கு வந்துருங்க. அங்கே ஒரு 10 நிமிஷம், கால் மணி நேரம் குர்ஆன் ஓதுங்க. ஃபஜர் தொழுகை இமாம் ஜமாத்தோட தொழுங்க. அப்போ அது பிறகு நீங்க தூங்குறீங்களா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குர்ஆன் ஓதுறீங்களா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா, எல்லாமே சரி. ஆனா பின்ன உங்க வேலை ஆரம்பிச்சிடுங்க. 9 மணி, 10 மணி, என்ன நார்மல் உங்க ஷெட்யூல் இருக்கு அது பிரகாரம். யாருக்கும் தெரியக்கூடாது நீங்க நோம்பாளின்ட்டு தெரியக்கூடாது. அப்படி எங்களுக்கு சுறுசுறுப்பா இருக்கணும். சோம்பேறித்தனம் பண்ணிட்டு நிறைய தூங்கிட்டு 12 மணி, 12:30 மணிக்கு ஏஞ்சிட்டு இதெல்லாம் நோம்புடைய சிறப்பு போயிடும் கம்ப்ளீட்டா. எங்க ஷெட்யூல் எப்படி இருக்கு அதை சேம் ஷெட்யூல் ஃபாலோ பண்ணணும். யாருக்கும் தெரியக்கூடாது நீங்க நோம்பாளின்ட்டு, அந்த மாதிரி நீங்க நடக்கணும். சரி, மத்தியானம் ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்கேன். அப்போதான் தராவி தொழுகை தொழ முடியும். அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுவீங்க. தராவி வர நேரத்துல இஷா ஜமாத்தோட தொழ போல பாருங்க. நிறைய பேர் தராவிக்கு வராங்க, ஆனா இஷா இமாம் ஜமாத்தோட தொழாம லேட்டா வருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இஷா தொழுகை ஃபரஸ், அது முக்கியமா ஜமாத்தோட தான் தொழணும். அது பிறகு தராவி. தராவிக்கு உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் குர்ஆன் கிளாஸ்க்கு எல்லாம் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு நிறைய குர்ஆனுடைய வசனங்களுடைய அர்த்தம் இப்போ புரியும் ஒரு அளவுக்கு. ஒரு காலம் உங்களுக்கு புரியாம இருந்தா போக முன்னாலே ஒரு டிரான்ஸ்லேஷன், தர்ஜுமா கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துக்குங்க. இந்த ஜுஸ், இந்த பாரா படிக்க போறாங்க, ஓத போறாங்க, இதோடைய அர்த்தம் எது இருக்கு, இதோட பின்னணி இது இருக்கு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள்ல என்ன சொல்ல போறாரு, ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அங்க போயிட்டு கை கட்டிட்டு நாலு இடம் உங்க சிந்தனை எங்கெங்கயோ போகுது. அப்படிப்பட்ட தொழுகை என்ன பிரயோஜனம்? இது பற்றி கொஞ்சம் ஞாபகம் வைங்க. ஒரு cursory glance, just look into it.
புரிஞ்சா ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ். இதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கிளாஸஸ்க்கு வாங்க, சேருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க தொழுந்த இடத்துல பேசுறாரு, என்ன சொல்றாரு புரியாம நீங்க கை கட்டிட்டு நிக்கிறீங்களே, என்ன பிரயோஜனம்? எந்த அளவுக்குன்னா நீங்க யாருக்கும் கேளுங்க, நான் ஏதோ எக்ஸாஜரேட் பண்ணாம சொல்றேன். ஒரு 50 வயது ஆண்கிட்ட நீங்க கேளுங்க, அவங்க 15 வயசுல இருந்து தொழுறாரு. பள்ளிவாசல்ல கூட இமாம் ஜமாத்தோட 5 தடவை வந்து தொழுறாரு. ஆனா நான் உங்களுக்கு கட்டாயமா ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுகிறேன். இன்னைக்கும் அவங்களுக்கு போய் சூரா ஃபாத்தியாவுடைய டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் பண்ணி கொடுங்க சொல்லுங்களேன், அர்த்தத்தோட சொல்ல முடியாது. ஒரு சில நபர்கள் தவிர பெரும்பாலான மக்கள் சூரா ஃபாத்தியாவுடைய அர்த்தம் கூட தெரியாம இருக்கிறாங்க. ஆனா 40 வருஷம் 35 வருஷம் ஜமாத்தோட சூரா ஃபாத்தியா ஒவ்வொரு நாள் குறைந்தபட்சம் 25 30 தடவை ஓதுறாங்க. இப்போ வரைக்கும் கணக்கு போட்டு பார்த்தா ஒரு 3 லட்சம் தடவை, 3 லட்சம் தடவை அவங்க சூரா ஃபாத்தியா ஓதி இருப்பார்கள். ஆனா இன்னைக்கும் சூரா ஃபாத்தியாவுடைய அர்த்தம் தெரியாம ஓதுறாங்க. இப்படி நிலைமை இருக்கு எங்களுடைய சமுதாயத்தில். இது பற்றி கொஞ்சம் நீங்க சீரியஸா யோசிக்குங்க. உலக சம்பந்த எல்லா மொழிகள் நம்ம கத்துக்கிறோம். Japanese, German, French, English, Malayalam, Tamil, நீங்க தான் தமிழ் பேசுவீங்க, ஹிந்தி, மலையாளம், கன்னடா, இதெல்லாம் நிறைய மொழி நம்ம கத்துக்கிறோம். ஒரே மொழி எங்களுக்கு கத்துறதுக்காக தடை வருது குரான் தான். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன மொழி. இது நம்ம புரியாம கட்டாம கற்றுக்கொள்ளாம இருந்தா நாளைக்கு எல்லா இடத்துல போய் பதில் தரணுமே இல்லையா? அல்லாஹ் கேட்பா இல்லையா கட்டாயமா? நீங்க எல்லா மொழிக்காக இவ்வளவு முயற்சி எடுத்தீங்களே, இந்த குரானுடைய மொழி தெரிவதற்கு உங்களுக்கு என்ன தடையா இருந்தது? நான் உங்களுக்கு நல்லா சிந்தனை ஆக்குனேன். You had good intelligence, you are intellectuals, you prospered, you did so much in this world. But உங்களுடைய இந்த இன்டெலெக்ட், உங்களுடைய அறிவு குரானுடைய மொழி தெரிவதற்கு என்ன தடைன்ட்டு அல்லாஹ் கட்டாயமா கேட்க போறாரு. இப்போ என்ன பதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்க முடியும்? கொஞ்சம் யோசிக்க பாருங்க. ஸோ இதெல்லாம் விஷயம் இருக்கு. அது ஒரு வேறு சப்ஜெக்ட், இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தடவை படிக்கலாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த திட்டம் போடுங்க, கம்ப்ளீட்டா திட்டம் போடுங்க, ஷெட்யூல் போடுங்க. ஒரு காலம் அல்லாஹ் காப்பாத்துவாயாக, ஒரு காலம் நம்ம எல்லாம் திட்டம் போட்டோம், எதிர்பார்க்கிறோம் இந்த விருந்தாளிக்கு welcome செய்வதற்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கிறோம் இந்த ரம்ஜான் ரிசீவ் பண்றதுக்காக. ஒரு காலம் எதுவும் நடந்தா கட்டாயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு எல்லாம் கூலி கொடுப்பார்.
ஆனா கண்டிஷன் என்ன இருக்கு? இதுக்கு நம்ம தயாரிப்பு இப்போதான் செய்ய வேண்டியது இருக்கு. தாம் அது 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 நீங்க போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இப்போ வரைக்கும் செய்யலைன்னா இன்னைக்கு செஞ்சுக்கோங்க. நான் ஓதுறது வசனம் உங்களுக்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாரு, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜகாத் கொடுங்கள். ஜகாத் கூட நிறைய குழப்பம் இருக்கு. இது ஒரு சீரியஸான விஷயம். யார் சரியா ஜகாத் கொடுக்கவில்லை, அவங்களுடைய நோன்பு, அவங்களுடைய தொழுகை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு ஏத்துக்க மாட்டார். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாஹ் கிட்ட தப்பிக்க முடியாது. இந்த பண விஷயத்த நம்ம ஜாஸ்தி அதிகமா நம்ம குழப்பம் செய்வோம். எப்படியோ நம்ம தப்பிக்கிறது பார்க்கிறோம். அல்லாஹ் கிட்ட தப்ப முடியாது. அல்லாஹ் எல்லாமே பார்க்கிறார். இது இன்கம் டேக்ஸ் இல்ல, நீங்க ஏதோ ஒரு பொய் சொல்லிக்கிட்டு எப்படியும் தப்பிக்கலான்ட்டு. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆடிட்டர். யார் ஆடிட் பண்றாரு? அல்லாஹ் ஆடிட் பண்றாரு. ரொம்ப ஜாகிரதையா இருக்க வேண்டியது விஷயம். இது ஒரு எப்படி நீங்க ஒரு ஆடிட்டர் கிட்ட போய் உங்க ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றீங்க, அதே போல தான் ஒரு இஸ்லாமிய இளைஞர் ஒரு ஸ்காலர் கிட்ட போங்க, இது என்னுடைய அசெட்ஸ், இது என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ், இது என்னுடைய ரெண்டல் இன்கம், இது என்னுடைய கோல்டு, இது என்னுடைய சில்வர், இது எங்களுக்கு லேண்ட்ஸ், ஷேர்ஸ், பேங்க் பேலன்ஸ், உங்களுடைய பிசினஸ் உடைய அசெட்ஸ், பிசினஸ் உடைய மெட்டீரியல் என்னென்ன நீங்க வச்சிருக்கீங்க எல்லாமே போய் டிக்ளேர் பண்ணுங்க. அவங்களுக்கு சொல்லுங்க, இந்த எல்லாம் கணக்குல எவ்வளவு அமௌண்ட் வருது ஜக்காத் கொடுக்க வேண்டியது இருக்கு. கட்டாயமா இது அவசியம். நம்ம பொதுவா சராசரியா பார்த்துக்குவோம், இதுல எவ்வளவு இருக்கும், அவங்க எவ்வளவு இருக்கும்ட்டு அந்த மாதிரி சராசரியா செய்வோம். சராசரியா செய்யற விஷயம் இல்லை இது. ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஜக்காத் ரம்ஜான்ல தான் கொடுக்கறது அவசியம் இல்லை. ஆனா ரம்ஜான்ல வச்சா கணக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸி ஆயிடுது, அவ்வளவுதான். என்ன அமௌண்ட் இருக்கு அது அமௌண்ட் ஜக்காத் ரம்ஜான்ல கொடுத்துட்டா நல்லது. இல்லைன்னா கூட அந்த அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு முழு வருஷம் நீங்க எப்போ எப்போ தேவை இருக்கு அப்பப்போ கொடுத்துனே வரணும். ஆனா கணக்கு வச்சுக்கோங்க, எவ்வளவு கொடுக்குறீங்க, எந்த நியத்தோட கொடுக்குறீங்க. முக்கியமான விஷயம், இந்த ரம்ஜான்ல எங்களுடைய இபாதத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏத்துவதற்காக ஹலாலான முறையில சம்பாதிக்கணும். ரொம்ப முக்கியமான முக்கியமான விஷயம். ஆனா எங்களுடைய சம்பாத்தியம் எங்களுக்கு ஹலாலான முறையில இல்லைன்னா எங்களுடைய தொழுகை, எங்களுடைய நோன்பு, எங்களுடைய தஹஜ்ஜுத், எங்களுக்கு குர்ஆன் எதுவும் வேலைக்கு வராது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹலாலான முறையில சம்பாதிச்சுட்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்ந்துட்டு இதெல்லாம் செஞ்சாதான் அப்போதான் கூலி.
இஸ்லாத்துல எதுவும் ஒரு ஷார்ட்கட் இல்லை, எல்லாம் முறை பிரகாரம் தான் செஞ்சு ஆகணும். ஸோ எங்களுடைய means of income, livelihood, it should be perfectly halal. எங்க யாருக்கும் மோசடி சொல்லிட்டு, பொய் சொல்லிட்டு, சம்பாதிச்சுட்டு நோன்பும் வைக்கிறோம், தொழுவோம், நோ யூஸ், நோ யூஸ். மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம உறவினர்கள் கூட நல்ல முறையில, எல்லார்கிட்ட நல்ல முறையில ரிலேஷன்ஷிப் வைங்க. யாரும் என்ன செஞ்சாலும் போனா போட்டு, போனா போது, அவன் அல்லாஹ் கிட்ட போய் பதில் சொல்லுவாங்க. எங்க வரைக்கும் எல்லாரும் கூட நல்ல முறையில நம்ம இருக்கோம். Good relationship with people, with neighbors, with relatives. If there any problem in the relationship, கொஞ்சம் நீங்க தான் முன் வந்துட்டு சலாம் சொல்லிட்டு முசாஃபா செஞ்சுட்டு, சரி என்னுடைய மூலமா தான் எதுவும் நடந்தது, நான் மன்னிப்பு கேட்கிறேன், இதெல்லாம் செய்ய வேண்டியது விஷயம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, யாரும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல சலாம் துவா செய்யாம மூணு சொல்றேன், நான் ரிட்டர்ன் ஒரு பரிசு உங்களுக்கு கொடுப்பேன். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க குர்ஆனோட பெரிய பரிசு கொடுத்திருக்காரு. இதுக்கு எப்படி நம்ம சுக்கர் செய்யணும்? இந்த நோன்பு மூலமா தான் நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுக்கர் செய்யணும். இந்த நோன்பு, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். சியாம், சோம், சோமுடைய அரபி வார்த்தையுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? எந்த ஒரு விஷயத்திலிருந்து விலகி இருக்கணும். To stay away, to stay away, Tamil. No, Tamil நல்லா தெரியாது உனக்கு. To stay away avoid பண்ணணும்.
விலகி இருத்தல்.
விலகு. அதான் சொன்னேன், கரெக்டான சொன்னேன். விலகு நான் சொன்னேன் முதல்ல, கரெக்ட் தானே?
Abstaining.
சரி, அதான் தமிழ்ல சொன்னேன் நான் முதல்ல, விலகி இருக்கணும். நம்ம சாப்பிடாம, ஏதோ தண்ணி குடிக்காம, ஜூஸ் எதுவும் சாப்பிடாம, எங்க ஹலாலான மனைவி கூட நம்ம அந்த நேரத்துல இருக்க முடியாது. So, நம்ம அவாய்ட் பண்றோம், விலகி இருக்கிறோம். இது வெளிப்பட என்ன தெரியுது, கண் மூலம் தெரியுது இல்ல, இது அப்பேரண்ட் திங்ஸ், இது நம்ம விலகி இருக்கிறோம். தத்தகூன் is something to do with the heart, உள்ளத்துல புறம் பேசாம அதை அவாய்ட் பண்ணோம். பொய் சொல்றதை நம்ம அவாய்ட் பண்ணோம். ஏதோ தப்பான கண்ணூர்ல எதுவும் பார்க்கக்கூடாது, காது கூடவே எதுவும் கேட்கக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது. So this is internal avoiding. Food, water, wife is all external avoiding. புரியுதா?
வெளிப்படையாக விலகு இருக்கிற விஷயம் தண்ணி, சாப்பாடு இதெல்லாம். ஆனா உள்ள எங்க உள்ளத்துல அது அவாய்ட் பண்ண விஷயம் புறம் பேசுறது, பொய் சொல்றது, இது ரெண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரே ஒரு வசனத்துல கூடி வச்சிருக்கிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். தக்வாவும் சொல்லிட்டார், சியாமும் சொல்லிட்டார், ஸௌமும் சொல்லிட்டார். But these two together only make fasting. இதுதான் ரெண்டு சேர்ந்து தான் நோன்பு. நீங்க ஒரு காலம் சாப்பிடாம, ஏதோ தண்ணி குடிக்காம இதெல்லாம் நீங்க செஞ்சிருப்பீங்க. ஆனா புறம் பேசாம, பொய் சொல்லாம அது இருக்க முடியலன்னா அப்போ அந்த காம்பினேஷன் சரியா ஆகாத வரைக்கும் அந்த நோன்பு உங்களுக்கு பலன் தெரியாது. உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது கூலி கொடுக்க மாட்டார். Two components together only will make it complete. புரியுதா உங்களுக்கு? புரியல. You able to understand? This is very, very important. அல்லாஹ் ஸௌமும் சொல்லிருக்கார், தக்வாவும் சொல்லிருக்கார் ஒரே வசனத்துல. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு நிறைய விஷயம் இருக்கு சொல்றதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு எல்லாம் இஸ்லாத்தை பற்றி என்னுடைய ஜாஸ்தி கூட தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அதிகமா நான் சொல்ல விரும்பல. ஆனா குரான் நிறைய ஓதுங்க. குறைந்தபட்சம் ஒரு கம்ப்ளீட் குரான் இந்த மாசத்துல முடிப்போட்டு ஒரு முடிவு எடுங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள்ல ஒரு பாரா படிச்சாலும் 30 நாள் 30 பாரா ஆயிடும். அதிகமா படிச்சா அல்ஹம்துலில்லாஹ். ஆனா எவ்வளவு நீங்க அந்த ஓதுவதற்கு நீங்க முக்கியத்துவம் தரீங்க, அதே போல கொஞ்சம் அர்த்தத்தோட கூட படிங்க. ஒரு கம்ப்ளீட் குரான் முடிச்சாலும் கால் குரான், quarter Quran at least complete மீனிங்கோட இந்த மாசத்துல முடிங்க. அப்போதான் ரெண்டும் அது இன்ஷா அல்லாஹ் அது உங்களுக்கு ஒரு பயிற்சி. வர நாட்கள் இன்ஷா அல்லாஹ், வர நாட்கள் நீங்க அதுக்கு கண்டினியூ பண்ணலாம். இதெல்லாம் இந்த ட்ரைனிங் தான், இந்த கம்ப்ளீட் மாசம் ட்ரைனிங் தான். இந்த நம்ம ட்ரைனிங் வாங்குறது ட்ரைனிங் மிச்சம் 11 மாசம் இந்த ட்ரைனிங் எங்களுக்கு பெனிஃபிட் ஆயிருக்கணும். நம்ம போன் சார்ஜ் பண்றோம்னா அதுக்கு பெனிஃபிட் வரணும். சார்ஜ் பண்ணிட்டு கூட நான் பேசல அப்படியே வச்சுட்டா என்ன பிரயோஜனம்? இது எதுக்கு சார்ஜ் பண்றோம்? அது யூஸ் ஆகணும். அதே போல தான் இந்த 1 மந்த் ட்ரைனிங் எங்களுக்கு மிச்சம் 11 மந்த்ஸ்க்காக இது சரியான முறையில எங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும். Until there is no change, then there is no sense. நான் முதல்ல கூட புறம் பேசினேன், மனக்கேடான விஷயத்துல ஈடுபட்டேன், டிவி பார்த்தேன், சோசியல் மீடியால, வாட்ஸ்அப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல நேரம் வேஸ்ட் பண்ணேன். ரம்ஜான் ஆயிட்ட பிறகு அதே மாதிரி பழக்கம் இருந்தா அப்போ ரம்ஜானுடைய அர்த்தத்தோட போயிடும், அர்த்தம் இல்லாம போயிடும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். Specially don't waste time. Underline பண்ணுங்க, நேரம் வீணாக்க கூடாது, நேரம் வீணாக்க கூடாது.
நேரம் வீணாக்குறது அது ஒரு குற்றம் தான். It's a sin. Wasting time is a sin. Try to understand. நீங்க சொல்வீங்க, நான் எதுவும் தப்பு செய்யல. Wasting time itself is தப்பு. நீங்க நேரம் வீணாக்குறதுக்கு அது ஒரு தப்பு தான். பொதுவாக ரம்ஜான்ல மத்தியானம் உணவு இல்லை. அப்போ பள்ளிவாசலுக்கு வந்து மக்கள் என்ன செய்வாங்க? 8 பேர், 8, 10 பேர் உட்கார்ந்துட்டு நின்னுட்டு பேசுவாங்க. இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். இது சீசன், எங்களுக்கு நன்மை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சீசன். நீங்க எல்லாம் வியாபாரிகள், உங்களுக்கு தெரியும், வியாபார நேரத்துல யார்கிட்டயும் நீங்க பேச மாட்டீங்க. யார் வந்தாலும் தீபாவளி பிறகு வாப்பா பார்க்கலாம் பேசலாம் தான் சொல்வீங்க. போய் சொல்ல மாட்டீங்களா? எந்த ஒரு விஷயம் நம்ம நேரம் ஒரு நிமிஷம் கூட வீணாக்க மாட்டாங்க. பணம் எண்ணுக்கு தான் டைம் இல்லை, யார்கிட்ட பேசுறதுக்கு என்ன டைம் இருக்கு? என்னங்க நான் நாசுக்கு நிறைய பணம் வச்சிருக்கேன், அதான் சொல்றேன். சோ இந்த மாசம் நன்மை சம்பாதிக்கிறதுக்கு நேரம், சீசன். வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதுஹு இன்தல்லாஹ். நீங்க என்னென்ன சம்பாதிக்கிறீங்க அல்லாஹ் இடத்துல கூலி வாங்குவீங்க. அந்த கூலி சம்பாதிக்கிறதுக்கு இந்த சீசன். ஒரு நன்மை செஞ்சா ஒரு ஃபரது, ஒரு ஃபரது செஞ்சா 70 ஃபரது நன்மை உங்களுக்கு கிடைக்கும் போது எங்களுக்கு டைம் இருக்கு. லாஸ்ட் ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். குறைவா சாப்பிடுங்க. என்னங்க இவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்கு இஃப்தார் நேரத்துல, நீங்க குறைவா சாப்பிட சொல்லுங்க. உங்க பெண்கள் மேலே கொஞ்சம் கருணை காட்டுங்க. உங்க பெண்கள் மூலம் கிட்ட என்ன செய்யணும்? கருணை காட்டுங்க. அதிகமா அவங்களுக்கு இந்த ரெடி பண்ணுங்க, அது தயாரிப்பு செய்யுங்க. அவன் பாவம் இபாதத் செய்ய முடியல, அனைத்து நேரம் எங்க போயிடுது? சமையல்ல போயிடுது. அவங்க மேலே கருணை காட்டுங்க, குறைவா சாப்பிடுங்க. குறைவா சாப்பிட்டா தான் கம்மியா தூங்குவீங்க. அதிக நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரார்த்தனை செய்யலாம், இபாதத் செய்யலாம், நல்லா நற்காரியம் செய்யலாம். விதவை மக்களுக்கு, அனாதை மக்களுக்கு, தேவையான மக்களுக்கு எல்லாம் நீங்க சமூக சேவை நிறைய செய்யலாம், எல்லாருக்கும் ஹெல்ப் செய்யலாம், ஓடலாம், சுறுசுறுப்பா இருக்கலாம். அதிகமா சாப்பிட்டா நல்லா தூக்கத்தான் வரும், நிக்க முடியாது, தராவில நிக்க முடியாது, 5 தடவை நிக்க முடியாது, ஃபஜர் தொழ முடியாது, எதுவும் செய்ய முடியாது. வெறும் நிறைய பேர் டாக்டர் சாருக்கு தெரியும், இந்த ரம்ஜான்ல தான் வெயிட் ஜாஸ்தி போடுவாங்க. என்னைக்கு பார்க்காதுங்க, நான் கொஞ்சம் வெயிட் போட்டு தான் இருக்கிறேன். நிறைய பேர் வெயிட் போடுவாங்க, அவ்வளவு சாப்பிட்டுக்கிறாங்க. ஒரு மத்திய உணவு என்ன விட்டுருக்காங்க, அதுக்கு பல மடங்கு காம்பன்சேட் செய்யறாங்க. தயவு செய்து குறைவா சாப்பிடுங்க. நிறைய இந்த விருந்து, இந்த விஷயத்துல ஃபங்க்ஷன்ஸை அவாய்ட் பண்ணுங்க. அங்க போனா 2 மணி நேரம், 1.5 மணி நேரம் போயிடுது. ஒரு 5:30 மணி 6 மணிக்கு போவீங்க, இஃப்தார் பண்ணிட்டு சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு 7:30 மணி ஆயிடுது. என்னப்பா 2 மணி நேரம் போயிடுச்சு. 2 மணி நேரம் 120 minutes sir, 120 minutes. என்னோட வாழ்க்கையில 120 நிமிடம் போயிடுச்சு. அது செகண்ட்ஸ் கால்குலேட் பண்ணா எங்கேயும் கணக்கு போயிடும்.
குறைவா பேசுங்க. முதல்ல குறைவா சாப்பிடுங்க, ரெண்டாவது குறைவா பேசுங்க, தேவையானதை பேசுங்க. புறம் பேசுறது, பொய் சொல்றது, சும்மா போன்ல சோசியல் மீடியால டைம் வேஸ்ட் பண்றது, இவங்களுக்கு அவங்ககிட்ட சும்மா வீண் பேசிட்டு, என்னப்பா 8 ரக்காத்தா 20 ரக்காத்தா தராவி, ஏங்க 2 ரக்காத் தொழுங்க, ஒழுங்கா தொழுங்க போனா போட்டும். அது நஃபில் தான், என்ன செஞ்சாலும் எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? எதுவும் சும்மா உங்களுக்கு 8 ரக்காத் படிக்க விரும்புறீங்கன்னா 8 ரக்காத் படிங்க, 20 ரக்காத் படிக்கணும் 20 ரக்காத் படிங்க. சும்மா போய் இதுல போய் மோதிக்காதீங்க. Time, waste of time. At the end no result, no result. யாருக்கும் நீங்க 8 ரக்காத் படிக்க கன்வின்ஸ் பண்ண முடியாது, 20 ரக்காத் படிக்க ஆளு யாருக்கும் 20 ரக்காத் படிக்க கன்வின்ஸ் பண்ண முடியாது. எல்லாருக்கும் விட்டுருங்க, அதெல்லாம் விஷயம் தேவையில்லாத விஷயம். குறைவா பேசுங்க. மூணாவது குறைவா தூங்குங்க, குறைவா தூங்குங்க. ஒரு உடம்புக்கு 6 மணி நேரம் போதும். மோர் தென் என்ன டாக்டர் சார் நீங்க தான் சொல்லுங்க. 4, 6 hours, 5 hours to 5.5 hours in the night, half an hour during the day. Finish 6 hours out of 24 hours. Only 1/4 of the day should be used for sleeping. 18 hours you should be awake. எல்லாம் இன்டர்லிங்க்டு. குறைவா சாப்பிடுங்க, குறைவா பேசுங்க, குறைவா தூங்குங்க, நிறைய துவா செய்யுங்க. جزاكم الله خير. ربنا تقبل منا انك انت السميع العليم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.